வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவு பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஜாதகம் திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் அவர்களுடைய ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்க்க இருக்கின்றோம். ராமலிங்க அடிகளார் அவர்கள் தமிழக மாநிலத்தை சேர்ந்த ஒரு சைவ சமய ஆன்மீகவாதியாக சிறந்து விளங்கியவர். எல்லா மதங்களிலும் உள்ள உண்மை ஒன்றே என்பதை குறிக்கும் வண்ணம் இவர் தோற்றுவித்த மார்க்கத்திற்கு சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் என்று பெயரிட்டார். சைவ சமயத்தில் பல்வேறு சீர்திருத்தங்கள் செய்த வள்ளலார் அவர்கள் சாதிய பாகுபாடுகளை கடுமையாக சாடினார். இவர் பிறப்பு மருதூர் என்கின்ற ஊர் சிதம்பரம் அருகில் தற்போது கடலூர் மாவட்டத்தில் உள்ளது. இவர் காணாமல் போனதாக கருதப்படக்கூடிய இடம் மேட்டுக்குப்பம், வடலூர், கடலூர் மாவட்டம். திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் ஐந்து பத்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் பிறந்திருக்கின்றார். தன்னுடைய ஐம்பதாவது வயதில் முப்பது ஒன்று ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்காம் வருடம் இந்த உடலை மறை செய்து இந்த பூவுலகை நோக்கி பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். வள்ளலார் அவர்கள் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேனே என்று பாடிய வள்ளலார் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் கடலூர் மாவட்டம் வடலூரில் சத்திய ஞான சபையை என்கின்ற சபையை நிறுவினார். இங்கு வரும் அனைவருக்கும் மூன்று வேளையும் உணவு இலவசமாக வழங்கப்பட்டது. இன்றைக்கும் செயல்பட்டு வரக்கூடிய தர்ம சபையானது பல்வேறு மக்களுக்கு பசியாற்றி வருகின்றது. அனலா தீபம் ஏற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. பொதுநோக்கம் பசித்தவர்களுக்கு ஜாதி, மத, இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளிக்க வேண்டும் என்பதே இவருடைய முதல் கொள்கையாகவும், கொல்லாமை என்ற அனைத்து உயிர்களிடத்திலும் அருள் செய்யும் கொள்கையும் பரப்பியவராக வள்ளலார் அவர்கள் சிறந்து விளங்கியிருக்கின்றார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய ஆறாயிரம் பாடல்கள் அதை சார்ந்த தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகின்றது. இவருடைய சேவையை கருத்தில் கொண்டு இந்திய அரசு இரண்டாயிரத்தி ஏழாம் வருடம் இவருக்கு அஞ்சல் தலை வெளியிட்டு கௌரவித்தது. இவருடைய பெற்றோர் ராமையா பிள்ளை மற்றும் சின்னம்மா சின்ன அம்மாள் அவர்கள். இவருக்கு நான்கு உடன் பிறந்தவர்கள் இருந்தனர். இவருடைய பிறந்து ஆறு மாத காலத்திலே தந்தையை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. பின் தன்னுடைய தாயாரோடு பொன்னேரி என்ற இடத்திலும் அதற்கு பின்னர் சென்னையில் ஏழு கிணறு என்ற பகுதியிலும் குடியேறினார். இவருடைய அண்ணன் அவர்கள் திரு சபாபதி அவர்கள் சமய சொற்பொழிவு செய்து வந்தவர். இவர் அண்ணன் தன் தம்பி அவர்கள் நன்ற நன்றாக படித்து பெரிய அளவில் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்று மிகவும் விரும்பியவராக இருந்தார். ஆனால் வள்ளலார் அவர்களுக்கோ இளமை காலத்தில் பள்ளி கல்வியில் அதிக அளவு நாட்டம் இல்லாமல் இருந்தார். அதிகமாக ஆன்மீக ஈடுபாடு கொண்டு வாழ்ந்து வந்தார். அவரை சரி செய்வதற்காக குருநாதரான காஞ்சி மகா வித்வான் சபாபதி முதலியார் அவர்களிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தார். அங்கும் அவருக்கு கல்வி படிப்பதில் விருப்பம் இல்லாமல் இருந்தார். சரியாக படிக்கவில்லை. வகுப்பு முடிந்ததும் கந்தக்கோட்டம் சென்று முருகனை வழிபட்டு வணங்கினார். ஒரு நாள் இவரை முருகன் கோயிலில் சந்தித்த குரு அவர்கள் வள்ளலார் அவர்கள் முருகனிடம் வேண்டி மனமுருகி பாடிய ஒருமையும் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும் என மனமிருகி பாடியதைக் கண்டு குருநாதர் அவர்கள் மெய்மறந்து நின்று கண்ணீர் வடித்தார். பின் இவருடைய அண்ணன் அவர்களிடம் பேசி இவருக்கு உலகியல் சார்ந்த கல்வி தேவையற்றது, இவர் உயர் ஞான கல்வி பெற இருக்கின்றவர் என்று வள்ளலார் அவர்களை வாழ்த்தி அனுப்பினார். பின்னர் ராமலிங்க அடிகளார் இறைவழியில் ஆழ்ந்து பயணிக்க தொடங்கினார். மே மாதம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் வருடம் வடலூர் மக்களிடம் எண்பது காணி நிலம் காணிக்கையாக பெற்று தர்மசாலையை நிறுவிய இவர் மூன்று வேளை உணவு வழங்க ஏற்பாடு செய்தார். இவருக்கு பல்வேறு திறமைகள் தன்னகத்தே பெற்றிருந்தார். இவர் அருளாசிரியராக, இதழாசிரியராக, இறை அன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், ஞான ஞானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், பண்பாளர் என்று பல்வேறு திறன் பெற்றவராக சிறந்து விளங்கினார். இவர் காலத்தில் வாழ்ந்த சிறப்புமிக்க காஞ்சி மகாவித்வான் சபாபதி அவர்கள், சபாபதி முதலியார் அவர்கள், திருச்சிரபுரம் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள், ஆன்மீக நாவலர் சுப்ராய செட்டியார் அவர்கள் அனைவரும் இவர் சமகாலத்தில் வாழ்ந்தவர்களே. இவருடைய கோட்பாடுகள் அனைத்தும் சாகா கல்வி மற்றும் ஜீவகாருண்யம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே இருந்தது. இவருடைய கொள்கைகள் அனைத்தும் இறந்தவர்களை எரிக்காமல் சமாதி வைக்க வேண்டும், எதிலும் பொதுநோக்கம், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிருக்கும் அதுவும் நம்முடைய உறவுகளை அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறுதெய்வ சார்ந்து உயிர்களை பலியிடுதல் கூடாது, பசித்தவர்களுக்கு ஜாதி மத இனம் கருதாது உணவளித்தல் வேண்டும், புலால் உண்ணக்கூடாது, கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அவர்களே என்று வணங்கியவர் வள்ளலார் அவர்கள். இவருடைய அறிவுரைகள் அனைத்தும் குறிப்பாக இன்றைய மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் அவர் சொல்லக்கூடிய அறிவு அறிவுரைகள்: நல்லோர் மனதை நோக செய்யாதே, தானம் கொடுப்போரை தடுக்காதே, நட்புக்கு வஞ்சகம் செய்யாதே, ஏழைகள் வயிறு எரிய செய்யாதே, பொருள் ஆசைக்காக பொய் சொல்லாதே, குருவை வணங்க தயங்கி நிற்காதே, தந்தை தாய்மொழியை தள்ளி நடக்காதே, பிறரை இகழ்ந்து பேசாதே, பிற உயிர்களிடம் அன்பு கொள்க என்று வள்ளலார் அவர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இவருடைய பதிப்புகளாக வந்தது சின்மய தீபிகை, ஒளிவிளக்கம், தொண்டை மண்டல சதகம் மற்றும் இவர் இயற்றிய மனுமுறைகளாக இவர் இயற்றிய உரைநடைகளாக மறுமுறை கண்ட வாசகம் மற்றும் ஜீவகாருண்ய ஒழுக்கம் சிறந்து விளங்குகின்றது. இவருடைய ஆயிரம் பாடல்களில் அதை சார்ந்த திரட்டுக்கள் தான் திருவருட்பா என்ற நூலாக வந்திருக்கின்றது. இது ஆறு திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இப்படி பல்வேறு சிறப்பியல்புகள், சிறப்பு அம்சங்களை கொண்ட திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் ஜாதகம் சார்ந்து என்ன தகவல் கிடைக்கின்றது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அவருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் அவருடைய ராசிக்கட்டம் கொடுக்கப்பட்டுள்ளது. அவர் பிறந்த லக்னம் மீது மீன லக்னமாக இருக்கின்றது. அவருடைய லக்னத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் சனியும், நான்காம் இடத்தில் குருவும், ஐந்தாம் இடம் சார்ந்த கேதுவும் செவ்வாயும், செவ்வாய் நீச்சமாக ஐந்தாம் இடம் நீச்ச யோக பலன்களை பெற்றிருக்கின்றார். இவருடைய ஏழாம் இடத்தில் சூரியனும் சுக்கிரனும், சுக்கிரன் நீச்சமாக நீச்ச யோக அமைப்பை பெற்றிருக்கின்றார்.
எட்டாம் இடத்தில் புதனும் சந்திரனும் சேர்ந்திருக்கக்கூடிய சேர்க்கை அமைப்பு சிறப்பாக உள்ளது. அதன் அடிப்படையில் இவர் துலாம் ராசியில் பிறந்திருக்கின்றார். மீன லக்னம், துலாம் ராசியில் பிறந்தவர். இவருடைய பதினொன்றாம் இடம் சார்ந்து ராகு இருக்கின்றது. இதில் மிக சிறப்பான யோகம் பொருந்திய ஒரு ராஜயோக அமைப்பை பெற்ற ஜாதகம் இவருக்கு இருக்கின்றது. இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதி ஆன குரு நான்காம் இடம் சார்ந்து வருவது இவர் அன்புள்ளம் கொண்டவராகவும் அன்பு, கருணை, பாசம் மற்ற உயிர்களுக்காக ஏங்குபவராகவும் இருக்கின்றார். இவருடைய ஜாதகம் சார்ந்தே நாம் இவர் போன்ற இறை தூதர்கள் சார்ந்த ஜாதகத்தில் குறிப்பாக இயேசுபிரான் மற்றும் பல்வேறு இந்து கடவுள்கள், புத்தர் அவர்களுக்கும் அவருடைய லக்னாதிபதி நான்காம் இடத்திலிருந்தே வந்திருப்பார். இவ்வாறு லக்னாதிபதி நான்காம் இடத்தில் வருபவர்கள் அன்புள்ளம் கொண்டவர்களாக, நான்காம் இடம் என்றாலே தாய் என்பதை குறிக்கும். தாய், வீடு, வாகனம், சொத்துக்களை குறிக்கும். அதை சார்ந்து நம் வாழ்வியல் என்பது மூன்று நான்கு அடிப்படைகளை கொண்டது. ஒன்று நம் உடல் ஆரோக்கியம், அடுத்து நம் குடும்பம், அடுத்து நம் வாழ்வியல் தேவைகள். அதையும் தாண்டி பயணிக்கும் பொழுது சமூக நோக்கம் சார்ந்து இருப்பார்கள். அந்த சமூக நோக்கத்தின் அடிப்படையில் நான்காம் இடம் அன்பு, கருணை, பிறரை நேசிப்பவர்கள், அன்புக்காக ஏங்குபவர்கள், இது போன்ற அமைப்பை குறிக்கும். அதன் அடிப்படையிலே பெரிய மகான்களின் லக்னாதிபதி நான்காம் இடம் சார்ந்து வருவதைப் போலவே இவருக்கும் லக்னாதிபதியான குரு நான்காம் இடத்தில் வரக்கூடிய அமைப்பு இருக்கின்றது. இவருடைய குணநலன்கள் என்ன, இவருடைய கிரக சேர்க்கை அமைப்பு என்ன சொல்கின்றது என்பதை பார்த்தால் இவர் அன்புள்ளம் கொண்டவராகவும் அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய தன்மை கொண்டவர்களாகவும் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கக்கூடியவராகவும் மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இவர் அன்பு செலுத்தக்கூடிய எண்ணம் கொண்டவராகவும் இருக்கின்றார். அதேபோல உணர்வு சார்ந்த அறிவுத்திறன் அதிகமாக கொண்டவராக இருக்கின்றார். நல்ல சிந்தனை, ஆற்றல், அறிவு, ஞானம் பொருந்தியவராகவே இருக்கின்றார். மற்றும் மற்றவருடைய உடல் மொழியை புரிந்து கொண்டு முன் நடப்பு நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னரே தெரிந்து கொண்டு அதை சார்ந்து தன்னை மேம்படுத்திக் கொள்பவராகவும் பிறருக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவராகவும் இருக்கின்றார். பொதுவாகவே மீன லக்னம் என்பது பொதுவாக இது நீர்த்தன்மை கொண்டு பொருந்திய லக்னமாக கருதப்படுகின்றது. கடகம், விருச்சகம் மற்றும் மீனம் ஆகியவை நீர்த்தன்மை பொருந்திய லக்னங்கள். இவர்கள் அனைவருமே அர்ப்பணிக்கக்கூடிய பிறருக்காக வாழக்கூடிய மக்கள் பணி, பொது சேவை சார்ந்து இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை சார்ந்து மீன லக்னம் என்பது பிறர் சார்ந்து தன்னை அர்ப்பணித்த தன்மை பொருந்தியவராக இருக்கின்றார். இவருக்கு ஏழாம் இடம் சார்ந்து ஒரு நீச்ச ராஜ யோக அமைப்பை பெற்றிருந்ததன் காரணமாக இவர் புதுவிதமான சமயம், மதம் சார்ந்த அமைப்பை நிறுவுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவுவதற்கு இவருடைய ஏழாம் நீச்ச யோக அமைப்பை காரணமாக இருக்கின்றது. நான் பல்வேறு பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கின்றேன். ஏழாம் இடம் என்பது மனைவி சார்ந்த அமைப்பை மட்டும் குறிக்காது, இது நண்பர்கள் சார்ந்த அமைப்பையும் குறிக்கும். அதேபோல சமயம் சார்ந்த அமைப்பையும் மதம் சார்ந்த அமைப்பையும் குறிக்கும். ஒன்பதாம் இடம் என்பது மத ஈடுபாடு, ஆன்மீக ஈடுபாடு, ஆன்மீக தொண்டுகளை குறிப்பதாக இருந்தாலும் ஒரு புதுவிதமான ஒரு மதத்தை நிறுவுவதற்கு ஏழாம் இடம். இவ்வாறே நீங்கள் ஜீசஸ் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும், புத்தர் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும், நம் கடவுள்களான முருகர்கள், கிருஷ்ணர் இவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தாலும் தெரியும். அவருடைய ஏழாம் இடம் இறை தூதர்கள். இவர்கள் புத்தர் அவர்களுக்கும் ஏழாம் இடம் சனி நீச்சமாக இருந்து அவருக்கு பௌத்தவ மதம் என்பதை நிறுவுவதற்கு காரணமாக இருந்தது. இவருடைய ஏழாம் இடம் சார்ந்த அமைப்பு இவருக்கு புதிதாக ஒரு விதமான கோட்பாடுகளை கொண்ட சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவுவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. அதேபோல ஏழு மற்றும் எட்டாம் இடம் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சமய சீர்திருத்தங்கள் மற்றும் சாதிய பாகுபாடுகள் களைவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது.
பொதுவாகவே இவர் பிறந்தார் என்று தெரியும், ஆனால் இவர் இறக்கவில்லை. உடலை மறைத்துக் கொண்டு இந்த உலகை விட்டு, இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவர் இறை பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்பதை அனைவரும் அறிந்ததே. பொதுவாக நாம் ராசிக்கட்டத்தில் இடங்களை பொறுத்து அதனுடைய தன்மைகளை, பஞ்சபூத தன்மைகளை சொல்ல முடியும். நாம் உடலே பஞ்சபூதங்களின் அடிப்படையாக கொண்டதுதான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இது போன்ற பஞ்சபூத கலவைதான் இந்த நம் உடல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிலும் இந்த பஞ்சபூத தன்மை என்பது கலந்திருக்கின்றது. அதன் அடிப்படையிலேயே ஜோதிடமும் கிரகங்களும் வேலை செய்கின்றன. கிரகங்களில் ஒன்றாம் இடம் என்பது ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த மூன்று இடங்களும் நெருப்பு தன்மையை குறிக்கக்கூடிய பஞ்சபூத தன்மையும், ரெண்டு அதேபோன்று ரெண்டு, ஆறு, பத்து நிலத்தன்மையும், மூன்று, ஏழு, பதினொன்று காற்றுத்தன்மையும், நான்கு, எட்டு, பன்னெண்டு நீர்த்தன்மையும் குறிக்கக்கூடியதாக இருக்கும். பொதுவாக நம் உடல் என்பது லக்னம் நீர்த்தன்மை பொருந்தியது. இந்த பூமியே நீர்த்தன்மை பொருந்திய பூமி தான். எழுபத்தி இரண்டு சதவீதம் இந்த பூமி நீரால் சூழப்பட்டுள்ளது. நம் உடலும் அவ்வாறே அதிகமாக நீர்த்தன்மை பொருந்திய உடல் தான் இது. இதை கரைக்க முடியுமா என்றால் நிச்சயமாக கரைத்து, யாருக்கும் தெரியாமல் கரைத்து நாம் இறைவழியில் சுத்தமாக சரியாக பயணிக்க பயணம் செய்பவர்கள் நினைத்தால் அது இந்த உடலை கரைத்து உடல் தன்மையிலிருந்து மாறுபட்ட மனத்தன்மைக்கு, ஞானத்தன்மைக்கு ஒளி உடலாக நம்மை மாற்றிக்கொண்டு நாம் பயணம் மேற்கொள்ள முடியும் என்பதற்கு உதாரணமாக திகழ்ந்தவர் வள்ளலார் அவர்கள். அதை காண் அதை சார்ந்தே நான் குறிப்பிட்டது ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடம் என்பது நெருப்புத்தன்மையை குறிக்கக்கூடியது. நெருப்பு என்றால் வெறும் நெருப்பு கிடையாது. நெருப்பு, மின்சாரம், ஒளி தன்மையை பொருந்தியது. இந்த ஒன்று, ஐந்து, ஒன்பது இந்த இடங்கள் நெருப்பு, ஒளி, மின்சாரம் இந்த மூன்று தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறே இவர் தன்னை ஒளி உடலாக மாற்றிக்கொண்டு இந்த பிரபஞ்சத்திலிருந்து இறை பாதையில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது இவருடைய கிரக சேர்க்கையான கேது மற்றும் செவ்வாய் சார்ந்த சேர்க்கையே. கேது என்பது ஒரு நிழல் கிரகம், செவ்வாய் என்பது நம் அடிப்படையான உயிர் கிரகம். இந்த கேதுவும் செவ்வாயும் சேர்ந்த அமைப்பு இது என்ன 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 அமைப்பை குறிக்கின்றது என்றால், இது நம்மளுடைய உயர் ஆற்றலை நம் உடல் ஆற்றலோடு இணைக்கக்கூடிய தன்மையை குறிக்கின்றது. கேது செவ்வாய் பொருந்திய யாராக இருந்தாலும் நீங்கள் பாருங்கள், அவர்கள் இறைப்பாதையில் பயணிக்கலாம், பயணிக்காமலும் இருக்கலாம். நீங்கள் முழுமையான இறைப்பாதையில் பயணிப்பவர்களாக இருந்தால், கேது செவ்வாய் சேர்க்கை இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய உடலை அந்த ஒளி உடலாக மாற்றக்கூடிய வல்லமை பொருந்தியவர்களாக இருப்பீர்கள். அதுவும் இவருக்கு குறிப்பாக ஐந்தாம் இடம் சார்ந்து வருவதனால் ஒன்று, ஐந்து, ஒன்பது அதை தான் குறிப்பிட்டேன். ஐந்தாம் இடம் என்பது பொதுவாக ராசிக்கட்டத்தில் ஐந்தாம் இடம் என்பது சூரிய தன்மை, ஒளித்தன்மையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் கேது செவ்வாய் சேர்ந்த அமைப்பு இவர் உயர் ஆற்றலை உடல் ஆற்றலோடு இணைந்து ஒளி ஆற்றலாக தன்னை மாற்றி இந்த பூ உலகை விட்டு இறை உலகோடு அவர் பயணம் மேற்கொண்டிருப்பதற்கு முக்கியமான காரணமாக இருந்திருக்கின்றது. அதை சார்ந்து இவர் ஐந்தாம் இடம் சார்ந்த கேதுவும் செவ்வாயுமே இவருக்கு நல்ல ஒரு உயர் ஞானத்தை கொடுத்திருக்கின்றது. ஐந்தாம் இடம் என்றாலே அறிவுத்திறன், ஞானம் இது போன்ற பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதேபோல ஐந்தாம் இடம் சார்ந்த கேது வருவதை இவர் தந்தையை இழப்பதற்கு, இளமை காலத்திலேயே தந்தையை இழப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இவருடைய பதினொன்றாம் இடம் சார்ந்த ராகு வருவது இவர் மூத்த சகோதரர் இவரை நினைத்து வருந்துவதற்கு காரணமாகவும், அதேபோல பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு இவருடைய மூத்த சகோதரர் சமய சொற்பொழிவு சார்ந்து சிறந்து விளங்கி இருக்கின்றார். அதேபோல இவருடைய இரண்டாம் அதிபதியான செவ்வாய் மற்றும் ஒன்பதாம் அதிபதி அவரே இரண்டாம் அதிபதி என்பது பள்ளி கல்வியை குறிக்கக்கூடியது. அவர் நீச்சமாய் இருப்பதனால் இவருக்கு பள்ளி கல்வி விருப்பம் இல்லாமல் இருந்தார்.
ஐந்தாம் இடம் இவருக்கு உயர் ஞானத்தை கொடுத்து உதவியுள்ளது. இரண்டாம் இடம் சார்ந்த அதிபதி செவ்வாயாக இருப்பதனால் இளமை காலத்தில் பள்ளிக்கல்வி பயிலாமல் இவர் முருக வழிபாடு மேற்கொண்டிருக்கின்றார். செவ்வாய் முருக கடவுளை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல இவருக்கு பதினொன்று பன்னெண்டாம் அதிபதிகள் மூன்றாம் இடம் சார்ந்து வரக்கூடிய தன்மை இவர் பல்வேறு திறன் படைத்தவராக இருக்கின்றார். புதன் மற்றும் சந்திரன் சார்ந்த சேர்க்கை இவர் அன்புள்ளம் கொண்டவராக, பாசத்திற்கு இயங்குபவராக, மற்றவருடைய பசி, குறிப்பாக சந்திரன் மற்றவருடைய உணவுகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நிறுவனத்தை இயக்கி இன்று அளவும் மக்களுக்காக அணையா தீபத்தை ஏற்றி உணவு வழங்கக்கூடிய வல்லமை பொருந்தியதாக இந்த புதன் சந்திரன் சேர்க்கை அமைப்பு அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல்வேறு அம்சங்களை பொருந்திய வள்ளலார் அவர்களை அவர் காட்டிய நெறியில் பயணிப்போம், அவரை போற்றி துதிப்போம், வாழ்த்தி வணங்குவோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.